அற்புத தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஆலியா என்றால் என்ன மற்றும் அதில் நம் பங்கு என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். இஸ்ரவேல் நாடு கடத்தப்பட்டதை பற்றி யோசிக்கும் போது அசீரியாவின் ராஜா சல்மனாசர் மற்றும் பாபிலோனிய ராஜா நெபுகத்நேசர் ஆகியோர்தான் நம் நினைவுக்கு வருகிறார்கள். வடக்கு ராஜ்யமான இஸ்ரவேலும் தெற்கு ராஜ்யமான யூதாவும் சிலை வழிபாட்டின் காரணமாக அழிந்தன. தீர்க்கதரிசிகளாகிய ஏசாயா மற்றும் எரேமியா ஆகியோர் தேவ ஜனத்திற்கு வரப்போகிற துன்பத்தை முன்னறிவித்தனர். யூதர்கள் ஒரு நாள் இஸ்ரவேலுக்கு மீண்டும் திரும்புவார்கள் என்பதையும் முன்னறிவித்தார்கள். இப்படி யூதர்கள் தங்களுடைய தேசத்திற்கு திரும்புவதுதான் ஆலியா என்று அழைக்கப்படுகிறது. கிபி 70ஆம் ஆண்டில் ரோமானிய பேரரசர் டைட்டஸால் தரைமட்டமாக்கப்பட்ட இஸ்ரவேல் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு 1948ஆம் ஆண்டில் மட்டுமே ஒரு தேசமாக மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டது. எந்த ஒரு முழு இனமும் இப்படியாக இடம்பெயர்ந்ததும் இல்லை, துன்புறுத்தப்பட்டதும் இல்லை, தேசத்திலிருந்து தேசத்திற்கு வேட்டையாடப்பட்டதும் இல்லை. 20 நூற்றாண்டுகள் நாடு கடத்தலுக்கு பிறகு மட்டுமே யூத இனம் மீண்டும் தோன்றியது. எல்லா இடங்களிலும் எதிரிகளால் வெறுக்கப்பட்ட யூதர்கள் முதன் முதலில் தோன்றியதிலிருந்து தங்கள் வரலாற்றின் ஒவ்வொரு கட்டத்திலும் வேதாகமத்தின் தேவனால் அற்புதமாக பாதுகாக்கப்பட்டுள்ளனர். கடந்த 3000 ஆண்டுகளில் உலகின் பல்வேறு பகுதிகளில் பேரரசுகள் எழுவதையும் வீழ்ச்சி அடைவதையும் யூதர்கள் கண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் எங்கெல்லாம் குடியேற விரும்பினார்களோ அங்கெல்லாம் எல்லா நாடுகளிலும் செழிப்பாக வாழ்ந்து வந்தனர். உலகம் அதை உணராமல் இருக்கலாம். ஆனால் யூதர்கள் இன்றும் மனித வரலாற்றின் திறவுகோலாக இருக்கின்றனர். 2000 வருடம் நாடு கடத்தலுக்கு பிறகு யூதர்கள் தங்கள் புனித பூமியை ஆக்கிரமித்துள்ள நிலையில் வரலாற்றின் கடைசி தருணங்கள் அனைத்தும் நம் கண்களுக்கு முன்னால் வெளிவர தயாராக உள்ளன. அப்போஸ்தலனாகிய பவுல் பரிந்துரைத்தபடி வேதாகமத்திற்காகவும் அவர்கள் நமக்கு கொடுத்த மற்ற எல்லா ஆவிக்குரிய ஆசிர்வாதங்களுக்காகவும் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக புறஜாதி சபையானது நமது பொருளாதார ஆசிர்வாதங்களில் சிலவற்றை யூதர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாமா? இதை நன்றாக புரிந்து கொள்வதற்கு ரோமர் 15வது அதிகாரம் 27 படியுங்கள். இதனால் புறஜாதி சபையாகிய நாம் யூதர்களுக்கு அவர்கள் தங்கள் தேசத்திற்கு திரும்பும் ஆலியாவை பின்பற்ற உதவ முடியும். மேலும் 3.5 வருட மகா உபத்திரவ காலத்திற்குள் யூதர்கள் பிரவேசிக்கும் போதுதான் அவர்களுடைய உண்மையான மேசியா இயேசு கிறிஸ்து வந்து போய்விட்டார் என்பதை அவர்கள் உணர்வார்கள். ராஜாதி ராஜா என்றும் கர்த்தாதி கர்த்தர் என்றும் அழைக்கப்படும் இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு திரும்பி அந்தி கிறிஸ்துவின் சேனையை தோற்கடித்து அவனையும் கள்ள தீர்க்கதரிசியையும் கெஹனா எனும் அக்கினி கடலிலே தள்ளுவார். பின்னர் இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களாகிய நாம் கிறிஸ்துவின் 1000 ஆண்டு அரசாட்சியை அனுபவிப்போம். கிறிஸ்து சிங்காசனத்தில் இருப்பார். சாத்தான் 1000 ஆண்டுகள் டாட்டாரஸில் அடைக்கப்படுவான். ஆண்டவராகிய இயேசுவே, சீக்கிரம் வாருங்கள். மாரநாதா.